بسم الله الرحمن الرحيم. ألف لام.
இந்த அல்லாஹ் அருளிய வேதத்தை ரெஃபரன்ஸுக்காக, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக, அல்லது படிச்சு தெரிஞ்சு குறிப்பெடுத்துக் கொள்வதற்காக மனிதர்களாகிய நாம என்ன பண்ணணும்னு கேட்டா, அதை எழுத்து வடிவத்தில் எழுதி பாதுகாத்து வச்சுக்கிட்டோம். குர்ஆன்ல இந்த மாதிரி நெடிலா இருக்கிற எழுதப்பட்டிருக்கிற ஒன்றை இவங்க குறிலாக வாசிக்கிறாங்க. அப்படி ஏன் வாசிக்கிறாங்க? அது சரியா தான் எழுதப்பட்டிருக்கிறது, எழுத்துல கூட தப்பு இல்லை என்று அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், இப்போ உதாரணமா ஒரு இடத்துல ல இலல் ஜஹீம் என்று சொல்ல வேண்டும். அப்படிதான் அல்லாஹ் குர்ஆனை அருளி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் அப்படிதான் சொன்னாங்க, சஹாபாக்கள் அப்படிதான் ஓதுனாங்க, தலைமுறை தலைமுறை அப்படிதான் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வர்றோம். அதுதான் சரியானதும் கூட. ஆனா எழுத்துல எப்படி இருக்கிறது? லா இலல் ஜஹீம் அப்படின்னு நெடிலாக இருக்கிறது, ஒரு அலிஃபு எக்ஸ்ட்ராவா சேர்ந்திருக்கிறது, அலிஃபு இருக்குது எழுத்துல. இவங்க வாசிக்கும் போது எப்படி வாசிக்கணும்? அது இல்ல கரெக்டா தானா லா இலல் ஜஹீம்னு வாசிக்கணும்ல, ல இலல் ஜஹீம்னு வாசிக்கிறாங்க. ஏன் அப்படி வாசிக்கிறீங்க? இப்ப எழுத்துல ஒண்ணு இருக்கு, அதை வாசிக்க வேண்டியதானே. அப்ப அவங்க எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது அது தப்பா தான் எழுதப்பட்டிருக்கிறது, அதை இப்படி வாசிக்க கூடாது, அந்த இடத்துல அல்லாஹ் அப்படி இறக்கல, எழுதுறவங்க தப்பா.
உண்மையிலே இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய எழுத்து நடை, அதுக்கு ஹத்து உஸ்மானின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த எழுத்து அமைப்பு கூட மூஜிசா, அற்புதமானது, அது ஒரு தனியான ஒரு அமைப்புல உருவானது என்கிறது தான் குர்ஆனுடைய எழுத்துக்கலை தொடர்பான அறிஞர்களுடைய முடிவு. இது அந்த சரி பிழை என்று சொல்ற காரணத்தினால நான் சொல்கிறேன். இப்ப நீங்க குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா, குர்ஆன் இல்லை அரபு மொழி எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அன அரபு அனன்னா நான், அனன்னு எப்படி எழுதுவாங்கன்னா அனான்னு தான் எழுதுவாங்க. அலிஃப் நூன் அலிஃப் போட்டு தான் எழுதுவாங்க. அது என்னது? அன இல்லை அனான்னு தான் எழுதுறாங்க. யாராவது அரபு உலகமே பிழையா எழுதுது என்று சொல்லி சொல்லுவானா? இன்றைக்கு அந்த மேலதிகமான அலிஃப் பாவிக்கிறது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்குது. அப்போ எழுத்துக்கள்ங்கிறது காலத்துக்கு காலம் மாறிட்டு போகுது. நாங்க படிக்கிற நேரம் எழுதின எழுத்து நையின்னு எழுதணும்னா, நாளைன்னு எழுதணும்னு சொன்னா நானா அரவு ஒரு ரெட்டக்கம்பு நையன்னா அதுக்கு பிறகு லானா எழுதுவோம். இதை எழுதி என்ன மகன்கிட்ட கேட்டா இது என்ன எழுத்துன்னு கேட்பான், வாசிக்க தெரியாது. நம்ம வாழ்கின்ற போது இந்த எழுத்துக்கள் மாறிக்கொண்டிருக்குது. இதே போல நூறு என்று சொல்றதுக்கு அரபுல மீயான்னு சொல்லுவாங்க. மீயா என்றது அரபுல எப்படி எழுதப்படுது? மாஆன்னு தான் எழுதப்படுது. இன்றைக்கு வரைக்கும் அரபு மொழி குர்ஆன்ல மட்டும் இல்ல, அரபு மொழிக்கு எல்லா கிதாபுலையும் மாஆன்னு தான் எழுதப்படுது. நம்ம மீயான்னு வாசிப்போம். அப்போ அரபு அரபு வேற மொழி பேசுற ஒருத்தன் அரபியல் எல்லாம் மடையனா இருக்கிறான், இந்த மீயான்னு எழுத தெரியாம இருக்கிறான் பாரு, மாஆன்னு எழுதிட்டு இருக்கிறான்னு சொல்லி சொன்னா சொன்னவனை புத்திசாலின்னு சொல்லுவோமா, கிறுக்கன்னு சொல்லுவோமா?
இது ஒவ்வொரு ஒரு மொழியை அந்த மொழியோடு சார்ந்தவங்க தான் நல்லா விளங்குவாங்க. இந்த அரபு உலகம் அப்படியே இதை பிழை இல்லை, இது இந்த இது ஒரு ரூல் வந்திருக்குது, இதுக்கான சில ஒழுங்குகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுது. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி இது ஒரு பட்டியல் போட்டிருக்கிறாங்க. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி பல உதாரணங்களை காட்டிட்டு வராங்க. ஆனா இப்படி எழுதப்பட்டதுக்கு என்ன காரணம், இப்படி எழுதப்பட்டதுக்கு என்ன காரணம்னு சில காரணங்கள் சொல்றாங்க. அந்த காரணங்கள் சரியாகவும் இருக்கலாம், சில நேரம் பிழையாகவும் இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு எழுத்து ஒழுங்கு ஒன்று அவங்களோட கட்டத்துல இருந்திருக்குது. இதே போல பல எழுத்து நடைமுறைகள் இன்றைக்கும் மாற்றத்தில் இருக்குது. ஹாதிகின்னு எழுதுறேன்னா ஹதிகின்னு தான் எழுதுவாங்க, ஹாதிகின்னு எழுதுறது கிடையாது. ஹாதான் எழுதுறதுக்கு ஹதான் தான் எழுதுவாங்க, ஹாதான் எழுதுறது கிடையாது. அரபுல குர்ஆன்ல மட்டுமில்லை, இப்ப உள்ள அரபு புத்தகங்களே அப்படித்தான் எழுதப்படுகிறது. அப்ப இதை பிழைன்னு சொல்றதுல அரபு மொழியில இப்படி ஒன்று இருக்குது. இப்ப ஆங்கிலத்துல எல்யூஎக்ஸ் லக்ஸ்ன்னு சொல்றாங்க. நம்ம வந்துட்டு எல்யூஎக்ஸ் லக்ஸ் இல்ல லுக்ஸ் தான் சொல்லி நம்ம அவனுக்கு அரபு அவனுக்கு இங்கிலீஷ் படிப்பிக்கல, அவன் என்ன உச்சரிக்கிறானோ அதை நம்ம உச்சரிக்கணும். அப்ப நீ எல் லூ லான்னு சொல்றதாக இருந்தா எல்லையே நீ எப்படி லான்னு சொல்வான்னு அவன்கிட்ட கேள்வி கேட்டிருக்காது. ஒரு மொழி என்கிறது மொழிக்குன்னு அவங்க ஏதாவது ரூல்ஸ் ஒன்று இருக்கும், மொழியில எதுன்னு சொல்றாங்கன்னா நம்ம அதை ஏற்றுக்கொண்டு போறதுதான்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல அந்த குர்ஆன் தொகுக்கப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல பல பிரதிகள் எடுக்கப்பட்டு பல நாடுகளுக்கும் அனுப்பப்பட்டன. அந்த பிரதிகள் இன்னைக்கு கூட தாஷ்கண்ட்ல, ரஷ்யாவுடைய தாஷ்கண்ட் நகரத்துல மியூசியத்தில் இருக்கிறது. அதே மாதிரி இஸ்தம்புல்ல இருக்கிறது. இந்த குர்ஆன் பிரதி இன்னைக்கு கையில வைத்துக் கொண்டு உங்கள் கையில் இருக்கிற குர்ஆன் பிரதியை வச்சு பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கும். அந்த காலத்தில் உள்ள எழுத்துக்கள் ரெண்டும் மாறி இருக்குமே தவிர வாசிக்கிற முறைகள் வந்து ஒரே மாதிரியா இருக்கிற அற்புதத்தை பார்க்கிறோம். எந்த ஒரு மாற்றத்தையும் காணாம். அதே மாதிரி அந்த குர்ஆனை வைத்து அப்படி வாசி வாசிக்க சொல்ல வேண்டியது, இந்த குர்ஆனை ஒருத்தர் வாசிக்க சொல்ல வேண்டியது, எதுலையும் ஒரு வார்த்தை ஒரு எழுத்து கூடல, ஒரு எழுத்து குறையல, அது பாதுகாக்கப்படுது. முஸ்லிம்களுக்கு மத்தியில் எத்தனையோ பிரிவுகளாக நம்ம பிரிஞ்சிட்டோம். பிரிஞ்சிட்டா கூட எந்த பிரிவை கேட்டாலும் இதுதான் குர்ஆன்ங்கிறாங்க. இந்தியாவுக்கு எது குர்ஆனோ அதுதான் அமெரிக்காவுக்கும் குர்ஆன், அமெரிக்காவுல எது குர்ஆனோ அதுதான் அரபு நாட்டுக்கும் குர்ஆன், அரபு நாட்டுக்கு எது குர்ஆனோ அதுதான் உலகத்துல எங்க பார்த்தாலும் குர்ஆன். அப்ப குர்ஆன் என்பது பிரதேசங்களுக்கு தகுந்தவாறு மாறவில்லை, நாட்டுக்கு தகுந்தவாறு மாறவில்லை, காலத்துக்கு தகுந்தவாறு மாறவில்லை. எல்லா காலத்திலையும் பதினாலு நூற்றாண்டுகளாக ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய அதிசயத்தை பார்க்கிறோம். இது வந்து பதினாலு நூற்றாண்டு பாதுகாக்கிற ஒரு அமைப்பு ஏற்பாடுகள் இல்லாத காலத்துல இருந்த இது இன்றைக்கு பாதுகாத்து ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. முன்னறிவிப்பு நிறைவேறுது. இது எப்ப நிறைவேறுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நிறைவேறியது, சஹாபாக்கள் காலத்தில் நிறைவேறியது, முதல் நூற்றாண்டில் நிறைவேறியது, இரண்டாவது நூற்றாண்டில் நிறைவேறியது, மூணாவது நூற்றாண்டில் நிறைவேறியது, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நூற்றாண்டிலும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பத்தாயிரம் வருஷம் கழிந்தாலும் இப்படி இருக்கும்.